வணக்கங்க.
அந்த இடத்துல ஒரு நாலு தாயத்தை கொட்டக்கூடாதா?
பிரேசில் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் நாகை மாவட்டம் சங்கமங்கலம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் நெல் மூட்டைகளெல்லாம் மழையில் நனைஞ்சு வீணாக போய்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் ஒரு விவசாயியை சேர்ந்த பெரியவர் கத்துறாரு, நாங்கள் நாற்பது ரூபா வந்து தர மூட்டைக்கு அட்லீஸ்ட் ஒரு மண்ணு கூட கொட்ட கொட்ட முடியாதா, இவ்வளோ தண்ணி தேங்கி இந்த நெல்லெல்லாம் வீணாக போச்சு, விவசாயிகளை கண்டுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கத்தை அவர் கொட்டுறாரு. அவங்களுக்கு தெரில, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், நெல் குடுன்னு இருக்கும், நெ நெல் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாங்க. சாலை வசதிகள் சாலை வசதி வசதிகள் வந்து அப்படியே சரியாக இருக்கும், லாரிகள் அதிகமாக இருக்கும். நெல் வந்து சேர்ந்த உடனே அடுத்த எல்லா இடத்துக்கும் ஸ்பாட்டுக்கும் அது உடனே ஷேரிங் ஆகும். இங்கே வந்து டாஸ்மார்க்குக்கெல்லாம் வந்து பாதுகாப்புலாம் வந்து தரமாட்டாங்க. ஏன்னா சாராயமே சுத்தமாக கிடையாது. சிசிடிவி கேமரா, மழை பெஞ்சால் கூட அது அப்புறப்படுத்துறது, கல்யாண மண்டபத்தில் போய் எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் வந்து த அங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்லாம் பண்ணவே பண்ணாது. ஆனால் பிரேசில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் முக்கியத்துவம் தர்றாங்க. ரோடு சரியில்லை, நெல் மூட்டை வந்து விளைஞ்சிருக்குது, இது நனைஞ்சிருக்குது, வீணாக போயிருக்குது. தேர்தலுக்காக மட்டுமே நாங்கள் விவசாயத்துக்கு பா பாதுகாப்போம், விவசாயத்தை நாங்கள் வாழ வைப்போம் அப்படிலாம் சொல்ல அப்படிலாம் வந்து சொல்லி ஓட்டு வாங்கி ஏமாற்றி அப்புறம் இது திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி அங்கே ஏமாத்துறாங்க பிரேசிலில். ஏன்னா பிரேசில் மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட மூலன்றது கிடையாது. ரெண்டாவது பார்த்தோன்னா பிரேசில் மக்கள் வந்து காசை வாங்கிட்டு வந்து ஓட்டுலாம் ஓட்டை போட்டு நாஸ்தி பண்ணுறாங்க. எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி கிடையவே கிடையாது. எங்கே தப்பு நடந்தாலும் மக்கள் கேள்வி கேட்பாங்க, உடனே அதிகாரிகள் போய் போய் பார்ப்பாங்க. இந்த கரூர்னு ஒரு மாவட்டம் இருந்துச்சு, அந்த ஊரில் அங்கே வந்து செத்து போயிட்டாங்க. உடனே அங்கே ஒரு அன்பில் பொய்யா மகேஷ்னு ஒரு அமைச்சர்கிறார். அவர் போயிட்டு என்னம்மா நடிச்சா தெரியுமா, படித்து படித்து சொன்னேன்டா, ஏன் சிஎம் போய் சிஎம் அதாவது ஒரு அமைச்சர் மட்டும் போகல, அன்பில் பொய்யா மகேஷ், அப்புறம் அங்கேருந்த செந்தில் பாலாஜி, சுப்பிரமணியம், அப்புறம் க கரூர் கரூர்ன்ற இது சேர்ந்த வந்து ஒரு ஜோதிமணி, அவங்க ஒரு எம்பி. உடனே சிஎம் நைட்டே போயிட்டார். எங்கே பிரேசில்கிட்ட ஒரு இடத்துல அங்கே போயிட்டு அதுக்கு மட்டும் வந்து அவங்க நடித்தாங்க அவங்க. ஆனால் எங்கள் தமிழ்நாட்டில் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு ஆபத்து வந்தோன்னா அடுத்த செகண்டே இங்கே கூட முதலமைச்சர் வந்து நிற்பாங்க. ஏன்னா தான் தமிழ்நாட்டில் கூடிய ஆட்சி, தமிழ்நாட்டில் உள்ள விஷயம். அதனால் பிரேசில் மக்கள் தெரில பாவம். எத்தனை ஜென்மத்திலையும் அந்த மக்களும் மாற போகிறதில்ல. விவசாயம் சும்மா நடிகர்கள்லாம் வந்து சினிமாவில் தான் பேசுவாங்க தவிர உண்மை வந்து யாரும் உதவி பண்ண மாட்டான். ஏன்னா நாற்பது கோடியாம் அந்த சினிமா கொடை கொட்டை கட்டுறதுக்கு. அதுக்கு வந்து சபதம்லாம் சபதம்லாம் எடுத்து ஒருத்தக்கிறாரு, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. ஆனால் கல்யாணம் தவிர மற்றெல்லாம் பண்ணுவார் போல இருக்கு அவர். இது என்ன சொல்கிறதுனா அந்த மக்கள் பிரேசில் மக்களுக்கு தலையில் தந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்களேன், விவசாயிகளுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு. தென்னந்தோப்பு மாந்தோப்பு அப்படி கூத்து கூ பூத்து குலுங்கும். விவசாயிங்க வீட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அங்கங்கே பணக்கட்டுகள், தங்கம், வயிறெல்லாம் அப்படியே ரோட்டில் கிடக்கும். அந்த அளவுக்கு பொன் விளையும் பூமியாக தமிழ்நாடு மாற்றி வச்சுருக்காங்க. தமிழ்நாடு இருக்குது. பிரேசில் மக்கள் தெரிந்துக்கணும், குறிப்பாக அவங்களும் விவசாயத்தை தெரிந்துக்கணும். தமிழ்நாடு வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும்.